நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் சமீபத்தில் ஒரு விஷயத்தை வந்து ரொம்பவே நெகிழ்வாக வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது என் தந்தை கூட இருப்பது போல் நான் ஒரு உணர்வை வந்து நான் பெற்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அவருடைய தந்தை, அதாவது அவர் சொல்லக்குள்ளே வந்து சொன்னார், என் தந்தை திருமணம் முடிந்தவுடன் என் தாயாருடன் டெல்லி சென்று முதன் முதலாக பணியாற்றிய இடம் டெல்லி ஆல் இந்தியா ரேடியோ வானொலி நிலையம்தான். செய்திகள் வாசிப்பது ராமநாதன் என்ற கணீர் குரலுக்கு சொந்தக்காரராக அனைவராலும் பாராட்டப்பட்ட ஒரு செய்தி வாசிப்பாளராக இருந்தார். நான் இதற்கு முன் என் தந்தை பணிபுரிந்த இடத்திற்கு சென்றிருந்தாலும் சமீபத்தில் வந்து போயிருக்காரு. அந்த தினத்தில் வந்துட்டு All India Radio Akashvani live radio நிகழ்ச்சியில் பேட்டியளிக்கக்குள்ள என் தந்தையுடன் இருப்பதைப் போல ஒரு உணர்வு என்னை மகிழ செய்தது அப்படின்ற மாதிரி அவருடைய ஒரு பாண்டிங், ஃபாதர் சன் பாண்டிங் வந்து அது எத்தனை வயசானாலும் வந்து குறையாது இல்லையா? அதுவும் இன்னும் மெயினாக சொல்லணுன்னா ஜென்ஸுக்கு வயசாக ஆக அவங்க அப்பா வந்து என்னென்ன கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நினச்சி பார்க்கக்குள்ள ஒரு பாண்டிங் வரும் இல்லையா? அது வந்து நிஜமாலுமே அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது, உணர்ந்தால் மட்டும்தான் தெரியும்னு நிறைய பேர் வந்து இதற்கு கருத்துக்களை வந்து தெரிவு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.